ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் லெந்து கால தியானமாக இந்த வாரம் முழுவதும் பரிசுத்த வாரமாக நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே இயேசுவின் பண்புகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு கூட ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானம் செய்ய போகிறோம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் கர்த்தாதி கர்த்தாவுமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ராஜாதி ராஜா என்னும் நாமத்தை குறித்து நேற்று தினத்தில் நாம் பார்த்தோம். இன்றைக்கு கர்த்தாதி கர்த்தர் என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருக்கிறதாக வெளிப்படுத்தல் 19:16 நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைக்கு கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அவருடைய பண்புகளில் ஒன்று அவர் கர்த்தாதி கர்த்தர். கர்த்தர் என்ற வார்த்தை எதிலிருந்து வந்ததுன்னா, யாவே என்ற எபிரேய வார்த்தைக்கு கொடுக்கப்பட்ட ஆங்கிலேய வார்த்தைனா யெகோவா. யாவே என்ற எபிரேய வார்த்தைக்கு கொடுக்கப்பட்ட ஆங்கிலேய அதாவது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா யெகோவா. இந்த யெகோவா தான் தமிழில அது என்னவா சொல்லப்படுதுன்னா கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப யெகோவா என்றால் என்ன அர்த்தம்னா மீட்கிறவர், நம்மை ரட்சிக்கிறவர், நம்மை தப்புவிக்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர் என்று அர்த்தம். பழைய ஏற்பாட்டில பிதாவாகிய தேவன் யெகோவா தேவனாக வெளிப்பட்டார். ஆபிரகாமுக்கு மோசேக்கு வெளிப்பட்டார். புதிய ஏற்பாட்டில பார்க்கும்பொழுது அதே தேவன் குமாரனாக மாம்சத்துல இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டார். அப்ப இந்த ரெண்டு பேருக்கு ஒரே அர்த்தம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து என்றால் ரட்சிக்கிறவர், மீட்கிறவர், விடுவிக்கிறவர், தப்புவிக்கிறவர் என்ற அர்த்தம். அதே மாதிரி யெகோவா என்ற தேவனுக்கும் மீட்கிறவர், ரட்சிக்கிறவர், தப்புவிக்கிறவர், விடுவிக்கிறவர் என்ற அர்த்தம். அப்போ இந்த கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமம் என்ன அர்த்தம்னா நம்மை மீட்கிறவர். ஹல்லேலூயா, நம்மை ரட்சிக்கிறவர். எதுல இருந்தெல்லாம் நம்மை மீட்கிறாராம்? உளையான பாவ சேற்றிலிருந்து நம்மை மீட்கிற கர்த்தர் அவர். கொடிய சாபத்தின் வல்லமைகளிலிருந்து நம்மை மீட்கிற கர்த்தர் அவர். சாத்தானின் கோர பிடியிலிருந்து நம்மை மீட்கிறவர். பயங்கரமான பாதாளத்திலிருந்து நம்மை மீட்கிறவர். நித்திய அக்கினியிலிருந்தும் நம்மை மீட்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை மீட்கும் பொழுது அவரை நாம் இரட்சகர் என்று சொல்லுகிறோமா. வியாதியிலிருந்து நம்மை மீட்கிறார், பின்மாற்றத்திலிருந்து நம்மை மீட்கிறார், அந்தி கிறிஸ்துவின் அந்த வல்லமையிலிருந்து நம்மை மீட்கிறார். அப்போது அவர் நம்மை மீட்கும் பொழுது இந்த கர்த்தர் என்ன செய்கிறார்னா நம்மை மீட்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை இந்த காரியம், நான் சொல்லப்பட்ட இந்த காரியங்களிலிருந்து நம்மை மீட்கும் பொழுது அவர் இரட்சகர் என்று அழைக்கப்படுகிறார். அல்லேலூயா. ரட்சிப்பு என்றால், ரட்சகர் என்றால் நம்மை வெளியே கொண்டு வருகிற தேவன்.
அது இப்ப சொல்லப்பட்ட காரியங்கள் இருந்து, பாவத்திலிருந்து, சாபத்தின் வல்லமையிலிருந்து, பிசாசின் கோர பிடியிலிருந்து, வியாதியிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, சிறையிருப்பிலிருந்து, ஹல்லேலூயா, நம்மை வெளியே எகிப்தின் வல்லமையில நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா 430 வருஷம் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தார் தேவன். ஒரு ரட்சகரை எழுப்பி, மோசேயை எழுப்பி அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். நீங்க பைபிள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காரியங்களிலிருந்து தேவன் நம்மை விடுவித்திருப்பார். ஹல்லேலூயா. சத்துருவின் பிடியிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். நமக்கு விரோதமாய் எழுப்புகிறவர்கள் மேல், அதாவது கொடுமையான மனுஷனுக்கு ஆண்டவர் அந்த மனுஷனுடைய வல்லமையிலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். வேதத்துல எகிப்தியரின் கைக்கு தப்புவித்தார், பார்வோனின் கைக்கு தப்புவித்தார் ஜனங்களை. அதுக்கப்புறம் அசிரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்தார். அப்புறம் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவிக்கிறீர் என்று தாவீது சொல்லுகிறார். துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார் என்று தாவீது சொல்லுகிறார். என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்கிறவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அக்கிரமக்காரருடைய செய்கைகளுக்கு என்னை தப்புவிக்கிற தேவன் என்று இப்படியாய் தாவீது அநேக காரியங்கள் சொல்றார். ஆபத்திலிருந்து என்னை தப்புவிக்கிற தேவன், நான் உன்னை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவிப்பேன் என்று எரேமியால சொல்றார். ஆண்டவரே சொல்றார், நான் உன்னை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவிப்பேன், பலவந்தரின் கைக்கு விடுவிப்பேன் என்று இப்படியாய் நிறைய காரியங்களை தேவ ஜனங்களை அந்த காரியங்களிலிருந்து விடுவித்தார், தப்புவித்தார். ஆமென். சிங்கங்களுக்கு என்னை தானியேலை பார்த்து சொல்லுவார், ராஜா நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? தானியேல் சொல்ற, ஆம் ராஜாவே, சிங்கங்களுக்கு நீ என்னை தப்புவிக்க அவர் வல்லவராய் இருந்தார் அப்படின்னு தானியேல் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் நம்மை, இந்த கர்த்தர் என்றால் என்ன அர்த்தம்னா, அவர் நம்மை பாதுகாக்கிறவர். அல்லேலூயா. அவர் சிருஷ்டிக்கிறவர், நமக்காக சில காரியங்களை உருவாக்குகிறவர். அவர் இருக்கிறவராகவே, நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்வார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசே கிட்ட சொல்வார். நீ இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் உன்னுடைய நாமத்தை பத்தி நான் சொன்னா என்ன சொல்லணும் அப்படி கேட்கும்போது, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் மாறாதவர், நான் கர்த்தர் என்று சொல்வார். இப்போ தேவன் நம்மை அந்த கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமத்துக்கு என்ன அர்த்தம்னா, அவர் நம்மை ரட்சிக்கிறவர். நம்மை ரட்சிக்கும்படியாய் இந்த உலகத்துக்காக அவர் இந்த மாம்சத்துல வெளிப்பட்டார். ஆமென். பாவியை மீட்கும்படியாய், ஆமென், அல்லேலூயா, நம்மை ரட்சிக்கும்படியாய், நம்மை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியுமா? பிசாசு நம்மை சிறைப்படுத்தி வைத்திருக்கிற பிசாசின் பிடியிலிருந்து, பாதாளின் வல்லமைக்கு நம்மளை வெளியே கொண்டு வரும்படியாய் ரட்சிக்கிறவராய் தேவன் எல்லாம் பரலோக மேன்மைகளை விட்டு, அந்த கர்த்தாதி கர்த்தர், அந்த ராஜாதி ராஜா பரலோக மேன்மைகளை விட்டு நமக்காக இந்த பூமிக்கு வந்து அப்படி மீட்கும் பொருளாக அந்த மீட்புக்கு ஒரு கிரயத்தை செலுத்த வேண்டும். அந்த கிரயம் தான் தன்னுடைய ரத்தத்தை, ஹல்லேலூயா, கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை முழுவதுமாக, ஹல்லேலூயா, ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை, எல்லா ரத்தத்தையும் நமக்காக மீட்பினுடைய காரியத்துக்கு கிரயமாக தன்னுடைய ரத்தத்தை செலுத்தி நம்மை மீட்டார். அல்லேலூயா. நம்மை ரட்சித்தார், நம்மை தப்புவித்தார், பாதாளத்தின் வல்லமைக்கு நம்மை தப்புவித்தார். நித்திய நரகத்திலிருந்து நம்மை தப்புவித்தார். அல்லேலூயா. சாத்தானுடைய பிடியிலிருந்து நம்மை தப்புவித்து விடுவித்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர்தான் கர்த்தாதி கர்த்தர். அவர் மாறாதவர். இன்றைக்கும் அவர் மாறாதவராயிருக்கிறார். கண்களை மூடி அந்த கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமம் உடையவரை இந்த வேளையில நாம் நன்றி செலுத்தி, எங்களுக்காக சிலுவையில ஆண்டவரை கர்த்தாவை உம்மையே நீர் ஒப்பு கொடுத்தீர் ராஜா. நீர் கர்த்தாதி கர்த்தராய் இருந்தும் ஆண்டவரே பரலோக மேன்மைகளை துறந்து ஆண்டவரே அடிமையின் ரூபம் எடுத்து தாழ்மையாய் ஆண்டவரே சாந்த சொரூபியாய் ஆண்டவரே அடிக்கப்படுகிற ஆட்டாய் ஆண்டவரே ஆடு குட்டி ஆடை போல் ஆண்டவரே இசப்பா நீர் எங்களுக்காக இறங்கி வந்தீரே. எங்களை ஆசீர்வதிக்க, எங்கள் சாபத்தை நீக்க, எங்களுக்கு ஆண்டவரே நோயிலிருந்து விடுதலை தந்து பரிகாரியாய் இருக்க, எங்கள் தேவைகளை சந்திக்க, எங்களை சாபத்தின் வல்லமையிலிருந்து சாபத்தின் பிடியிலிருந்து எங்களை விடுவிக்க ராஜா ஆண்டவரே சப்பா பரலோக ராஜ்யத்தில் அந்த நித்தியமான ஆசீர்வாதத்துக்குள்ள எங்களை பிரவேசிக்க ஆண்டவரே உமையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்த கர்த்தாதி கர்த்தரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமம் உடையவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலே கூட தகப்பனே எங்களை மீட்கிறவராக, எங்களை ரட்சிக்கிறவராக, எங்களை விடுவிக்கிறவராக, எங்களை தப்புவிக்கிறவராக, எங்களை பாதுகாக்கிறவராக, ஹல்லேலூயா, எங்களை காப்பாற்றுகிறவராக ஆண்டவரே இருக்கிறவர், அந்த மாறாதவராக நீர் இருப்பதனால் உனக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ சகலத்தையும் ஆளுகிற தேவன், நீ சிருஷ்டி கர்த்தர் ஆண்டவரே, நீ சிருஷ்டி கர்த்தாதி கர்த்தர், நீ ராஜரீகம் பண்ணி கொண்டு இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு இந்த பரிசுத்த வாரத்துல உம்முடைய நாமங்களை சொல்லி உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக இந்த உலகத்துல வந்து ஆண்டவரே இயேசப்பா எங்களுக்காக ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்து ஆமென் ஹல்லேலூயா பாதாளத்துக்கு மரணத்துக்கு ஒரு திறவுகோலை உடையவராய் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நீங்க எங்களுக்காக வெளிப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்றைக்கு நீர் உயிரோடு இருக்க தேவனா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், ஜீவிக்கிறார், ஜீவனுள்ள தேவனா எங்கள் மத்தியில நீ இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த கர்த்தாதி கர்த்தரை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா இந்த ஜெபங்களை நாங்கள் இயேசுவின் வழியா ஏறெடுத்து ஆண்டவரே ஜெயம் எடுக்கிறோம். ஆமென் ஹல்லேலூயா. ஆமென். நன்றியோடு துதிக்கிறோம். ஆமென்.